தனுசு ராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒரு குதூகலமான பெயர்ச்சி. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை, அதாவது அவருடைய மூலத்திரிகோண வீடு அப்படிங்கிற காலபுருஷனுடைய ஒன்பதாம் இல்லம் அப்படிங்கிற மிகச்சிறந்த சுபத்தன்மைகளை எல்லாம் பாருங்க. உலகத்தில் என்னென்ன நல்லது இருக்கோ அத்தனையும் தனுசு தாங்க வச்சுருக்கு. அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. நீங்கள் தனுசு லக்னமாக இருக்கலாம், தனுசு ராசியாக இருக்கலாம். இயற்கையிலேயே நீங்கள் கடவுளின் அனுகிரகம் அடைஞ்சவங்க தான், அதில் யாருமே இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அப்படி இருக்கிற உங்கள் தனுசு ராசிக்கு ஏழாம் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடமான உங்கள் களத்திரஸ்தானத்துக்கு போய் தன்னுடைய சுப பார்வையால் பதினோராம் இடம் உங்கள் ராசி உங்கள் சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடம் பதினோராம் இடம் ல ராசி இது எல்லாத்தையும் பார்க்க போகிறார். இதுக்கு நீங்கள் ஒரு பெரிய மகிழ்ச்சி அடையத்தான் வேணும். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல தைரியம் கிடைக்கும், பொருளாதார சூழ்நிலை அமையும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. உங்கள் நம்பிக்கை அதிகமாகும். தெய்வம் இருக்குது எங்கூட, தெய்வம் என்னை காப்பாற்றுது, என்னை கைட் பண்ணுது அப்படிங்கிறத கண் கூட உணர்ந்து நீங்கள் நூறு பேர்த்துக்கு சொல்ல சத்தம் போட்டு சொல்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம்னு அதை பார்த்துக்குங்க. நீங்கள் செஞ்சு வச்ச நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லாபமாக மாறும். உங்கள் தொழில் இருந்த சங்கடங்கள் மறையும். நிறைய பொருளாதாரம் ஈஸியாக உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு அதை பண்ணி இதை பண்ணி அப்படின்ட்டுலாம் இல்லாமல் இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு, ஏன்னா ஏழரை சனி கடந்து வந்துமே இன்னும் நீங்கள் ஒரு நிறைய பேர் இன்னும் அந்த ஒரு பெரிய ரிக்கவரி அடையலை. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு ரிக்கவரி பொசிஷனை கொடுக்கும். நல்ல ஒரு உயர்ந்து வரலாம், நிறைய பொருளாதாரம் கிடைக்கும், தெய்வம் உதவுறதை நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே உங்களை நம்புவாங்க. உங்கள் மருத்துவ செலவு குறையும், உங்களுடைய உங்களுக்கு வசதியான சில சூழ்நிலைகள் வந்து அமையும். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற கல்வி செலவு குறையும், அல்லது நல்ல கல்வி நிலையங்களில் போய் அவங்க படிக்கக்கூடிய வாய்ப்புக்கான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். உங்கள் நோய் கட்டுக்குள்ளே வந்து சின்ன சின்ன மருந்துகளுக்கே உங்கள் உடம்பு ஆரோக்கியம் அடையிறத நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். தெய்வம் உங்கள் கூட நடமாடுறத நூறு சதவீதம் நீங்கள் வந்து உணர்வீங்க. நிறையா பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு நல்ல ஆலோசனை தருவாங்க, நல்ல கைடு கிடைப்பாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடெண்ட்டாக செயல்படுவீங்க. பயம் பதட்டமெல்லாம் போய் அதெல்லாம் தூக்கி வீசிட்டு ரொம்ப ஜாலியாக, ரிலாக்ஸாக, நம்பிக்கையாக, தைரியமாக தெய்வத்து காலை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நல்ல பொருளாதாரத்தோட இந்த கிடைச்ச ஒரு வாழ்க்கையை அற்புதமாக அனுபவிக்க இந்த குரு பார்வை ஏழாம் இடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய குரு பகவான் இந்த சுப பார்வையெல்லாம் உங்களை ஒரு அதிர்ஷ்டமான, நிம்மதியான, சுகமான ஆளாக, தெய்வ அனுகிரகம் உள்ள ஒரு நல்ல தரமான மனிதர்களாக உங்களை மாற்ற காத்திருக்கிறது. இந்த சமயத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகும்னு நான் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமிகள் பர்வதவர்த்தினி அம்மா இருக்கக்கூடிய அந்த புனிதமான ஆலயத்துக்கு போங்க. எப்போ அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வந்த நட்சத்திரத்தன்னைக்கோ அல்லது உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் வர்ற நட்சத்திரம் அன்னைக்கோ நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க. வழக்கம் போல் நைட்டே போய் தங்கிடுங்க. தங்கிட்டு அந்த தீர்த்தத்தில் முதல்ல நல்லா குளிங்க, தீர்த்தம் ஆடுங்க. தீர்த்தம் ஆடிட்டு கடல் தீர்த்தமும் ஆடுங்க. அதை ஆடிட்டு சுவாமியை நமஸ்காரம் பண்ண வரும் பொழுது உள்ளே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ஒரு ஒரு ஆலயம் ஒன்று இருக்கும் உள்ளேயே. அங்கே பதஞ்சலி மகரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு மகரிஷியுடைய ஒரு இடம் இருக்கும். நிறைய சர்பக்கல் அடித்து வச்சுருப்பாங்க. அங்கே நெய் தீபம் எரியும். போகும்போதே ஒரு கால் லிட்டர் நல்ல சுத்தமான நெய் வாங்கி வீட்டிலேயே வெண்ணெய் காய்ச்சி உருக்கிட்டு போயிருங்க, அல்லது காய்ச்சி எடுத்துகிட்டு போயிருங்க. க த ஒரு கடையில் கிடைக்கிற சீப்பான அந்த டால்டாவை வாங்கி ஊற்றாதீங்க, உங்கள் மனசார எடுத்துகிட்டு போங்க. அந்த நெய்யை ஊற்றிட்டு அந்த பதஞ்சலி மகரிஷி ஐயாவை நினச்சி அங்கே பாய் போட்டிருப்பாங்க. அங்கே சர்ப்பங்கள் நிறையா இருக்கும், அற்புதமாக இருக்கும் அந்த இடம். அது முருகன் ஆலயத்துக்கு பின்னாடி இருக்குது. அப்போது அந்த இடத்துல போய் நீங்கள் அமைதியாக உட்காந்துருங்க ஒரு பத்து நிமிஷம். என்னுடைய இருபத்தோரு தலைமுறை பித்திருக்களினுடைய ஆன்மாவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். அவங்களுடைய ஆன்மாலாம் சாந்தி அடையாமல் இருந்திருந்தால் அந் என்னுடைய வழிபாட்டை ஏற்றுக்கிட்டு அவங்க ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் கூட நல்லா நீங்கள் தியானம் மந்திர ஜபமெல்லாம் பண்ணுறவங்கன்னா ஒரு மணி நேரம் கூட உட்காந்துருங்க. நல்ல மனசார ஃபஸ்ட்டு பண்ணுங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ராமநாத சுவாமிகளுக்கு ஆஃபீஸில் டிக்கெட்டு வாங்கினீங்கன்னா பால் அபிஷேகத்துக்கு பால் தருவாங்க. அது ஐநூறு ரூபாய் என்னமோ வரும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியான தொகை தெரியலை, நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. மனதார அந்த பாலை வாங்கிட்டு போய் நல்லா கும்பிடுங்க. உங்கள் குடும்பமே அந்த பாலை தொட்டு, இறைவா பெரும் கருணை கொண்ட ராமநாத சுவாமி, இந்த பிறவியை ஏதாவது உங்களை நினச்சிக்கோங்க. பல பிறவிகளாக நான் இந்த பூமியில் பிறந்தபோது என்னென்ன தெரிஞ்சும் தெரியாமல் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, என் இருபத்தோரு தலைமுறையினர் பிறந்த காலத்தில் பல தவறுகளை பண்ணியிருந்தாலும் அறியாமையாலும் அறிந்தும் பண்ணியிருந்தாலும் அவைகள் என் என் குடும்பத்தை, என்ன, என் பொருளாதாரத்தை, என் ஆரோக்கியத்தை பாதிக்கிறதாக இருந்தால் இறைவா இந்த வழிபாட்டை, இந்த பாலபிஷேகத்தை ஏற்றுக்கிட்டு எங்களை பல குற்றங்கள்லேருந்து வெளியேற்றி இனியாவது எங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆரோக்கியம், மிகச்சிறந்த பொருளாதாரம், நல்ல பதவி, நல்ல அந்தஸ்து, நல்ல வீடு வாசல்னு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய இறைவா, அந்த குற்றங்கள்லாம் என் குடும்பத்திலிருந்து வெளியில் போகட்டுன்னு மனம் குளிர அவருக்கு அந்த பாலபிஷேகம் ஆகிறத மனம் குளிர பாருங்கள். வீட்டிலிருந்தே போகும்போது நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு போய்க்கிங்க. அது அந்த பர்வதவர்த்தினி தாயாரின் திருவடியில் தீபத்துக்கு ஒப்படைச்சிருங்க. அவங்க மூலஸ்தானத்தில் ஒத்திக்குவாங்க. இந்த வழிபாடை பண்ணிட்டு வந்துட்டு வெளியில் ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அந்த சகோதர சகோதரியர்களுக்கு நல்ல ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுங்க. ஒரு பத்து பேருக்கு மனதார வாங்கி கொடுங்க. நல்லா அப்படி சில பேருக்கு அரிசி கேட்பாங்க. அங்கே ஏதாவது சில தாய்மார்கள் இருந்தால் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க பத்து நாளைக்கு பொங்கி சாப்பிட்டுக்குவாங்க. இப்படி ஏதாவது ஒன்று உன்னை அந்த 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 அம்பாளையும் சுவாமியும் மனதார நீங்கள் அங்கே தரிசி தரிசனம் பண்ணி அவங்க பாதத்தில் சரணடைஞ்சிட்டு வரும் பொழுது உங்களுக்கு வெளியில் உங்கள் வினைகளை தீர்க்க அற்புதமான ஆட்களை அந்த தாயார் அந்த சுவாமிகள் மனக்கருணையோடு உங்களுக்கு சரியான நபர்களை காட்டுவாங்க. அவங்களுக்கு கொடுக்குற சின்ன சின்ன தானங்கள் மூலமாக உங்கள் தீய வினைகள் பதிவுகள், உங்கள் ஆன்மாவில் இருக்கிற தீய வினைப்பதிவுகளாக வெளியேறி உங்கள் குடும்பமே சுபீட்சமாகவும் பொருளாதார மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இந்த பூமியில் இருக்கிறதுக்கு ராமநாத சுவாமிகளும் பர்வதவர்த்தினி தாயாரும் பெரும் கருணை உங்களுக்கு புரிவாங்க. இந்த வழிபாட்டை செய்யுங்க. நல்ல பொருளாதாரத்தோட சௌக்கியமாக இனிமேல் கொடி கட்டி பறங்க.